சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரானின் அடுத்த திட்டம், மூன்றாம் உலகப் போருக்கான நகர்வு, நிபுணர்கள் எச்சரிக்கை, பிரித்தானிய தெருக்களில் ஊடுருவியிருக்கும் ஈரானின் கூலிப்படைகள் வெளிவராத அதிர்ச்சி பின்னணி, ஈரான் தாக்குதலால் இஸ்ரேலில் ஏற்பட்ட சேதம், வெளியான புதிய செயற்கைக்கோள் படங்கள், ஈரான் ஆதரவு ஈராக் படைகள் மீது தாக்குதல், எங்களுக்கு தெரியாது அமெரிக்கா இஸ்ரேல் பதில், பலஸ்தீனம் மீது தீவிரமடையும் தாக்குதல், அகதிகள் முகாமை குறிவைத்த இஸ்ரேல் 14 பேர் பரிதாப பலி. இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான மோதல் மூன்றாம் உலகப் போராக வெடிக்குமா என்ற அச்சம் உலக நாடுகள் மத்தியில் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரானின் அடுத்த திட்டம் தொடர்பில் நிபுணர்கள் பலர் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் 13ஆம் திகதி இரவில் ஈரான் இஸ்ரேல் மீது 300க்கும் அதிகமான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நிகழ்த்தியது. எனினும் அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா உதவியுடன் இஸ்ரேல் அந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை ஈரானில் உள்ள இஸ்ஃபஹான் நகர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் அதில் ஒரு முக்கியத்துவம் உள்ளது. அதாவது இஸ்ஃபஹானில் அணுமின் நிலையங்கள் காணப்படுகின்றமையினால் ஈரானின் அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் நடத்திய ஒரு ஒத்திகையாக அது இருக்கலாம் என கருதப்படுகிறது. அந்த வகையில் இஸ்ரேல் ஈரானுடைய அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துமானால் அது பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்பதுடன் அணு ஆயுத போராக கூட வெடிக்கலாம் என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை ஈரான் நேரடியாக தாக்குதலில் ஈடுபடாமல் தனது ஆதரவாளர்களான ஆயுத குழுக்கள் மூலம் பயங்கர தாக்குதலில் ஈடுபடலாம் எனவும் நிபுணர்கள் கூறியுள்ளனர். ஈரானுக்கு பலஸ்தீனத்தின் ஹமாஸ், லெபனானின் ஹிஸ்புல்லா, ஏமனின் ஹவுதிகள் மற்றும் ஈராக்கில் உள்ள சில குழுக்கள் என பல ஆயுத குழுக்களின் ஆதரவு உள்ளது. எனவே இந்த ஆதரவு குழுக்கள் இஸ்ரேல் மீது பயங்கர தாக்குதல் நிகழ்த்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு பெரிய போர் வெடித்து அது மூன்றாம் உலகப் போராக மாறவும் வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் யூகிக்கின்றனர். மேலும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு காசாவில் இஸ்ரேலுடன் இரண்டாவது பயங்கர மோதலுக்கு தயாராக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது கச்சா எண்ணெய் விலையும் தங்கத்தினுடைய விலையும் உயர்ந்து வருவதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் இஸ்ரேல் எடுக்கும் முடிவு ஈரானை மட்டுமல்ல உலக நாடுகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் மோதலானது தற்போது அதிகளவு பேசுபொருளாகியுள்ள நிலையில் பிரித்தானிய தெருக்களில் ஊடுருவியிருக்கும் ஈரானிய கூலிப்படைகள் தொடர்பில் 15க்கு மேற்பட்ட கொலை மிரட்டல் அல்லது கடத்தல் சம்பவங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஈரானுக்கு எதிராக எவர் குரல் எழுப்பினாலும் அவர்களுக்கு எதிராக இந்த கூலிப்படை நடவடிக்கை எடுப்பதாக கூறுகின்றனர். இதுபோன்ற அச்சுறுத்தலின் மையமாக லண்டன் மாறியுள்ளதாக அதிகாரிகள் தரப்பினர் வெளியே தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டது. அதில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் ஈரானின் கைக்கூலிகள் என்றே நம்பப்படுகிறது. தாக்குதல் நடந்த சில மணி நேரங்களிலேயே ஹீத்ரோ விமான நிலையத்தில் இருந்து 3 குற்றவாளிகளும் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்றே விசாரணை அதிகாரிகள் கருதுகின்றனர். ஈரானில் நடக்கும் மனித உரிமை அத்துமீறல் தொடர்பில் செய்தி வெளியிட்டவர் பொரியசிராற்றி. சம்பவத்தின் போது ஒருவர் அவரை அணுகி வெறும் 3 பவுண்டுகள் கோரியதாகவும் அதேவேளை இன்னொருவர் அவரின் காலில் கத்தியால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கார் ஒன்றில் அந்த மர்ம நபர்கள் தப்பியுள்ளனர். தற்போது 24 மணி நேர காவல்துறை காவலில் போரியோ சிராற்றி வாழ்ந்து வருகிறார். ஈரானின் புரட்சிகர படையால் ஒட்டுமொத்த மேற்கத்திய நாகரீகமும் ஆபத்தில் உள்ளது என தெரிவிக்கின்றார். பிரித்தானியாவிலிருந்து ஈரான் தொடர்பில் செய்தி வெளியிடும் சரிவாதி ஊடகவியலாளர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் பல்வேறு முறைகளில் துன்புறுத்தப்பட்டுள்ளனர். ஈரான் தொடர்பில் செய்தி வெளியிடும் ஊடகவியலாளர்கள் தங்கள் உயிருக்கு பயந்து பிரித்தானியாவில் வாழ்வதாகவே கூறியுள்ளனர். 2022 தொடக்கம் ஈரான் தொடர்பில் பிரித்தானியாவில் கடத்தல் அல்லது கொலை மிரட்டலை எதிர்கொண்ட தனிப்பட்ட நபர்களின் 15 வழக்குகள் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் தரப்பில் நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உக்ரைன் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போருக்கு அமெரிக்கா உதவிகளை வழங்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு அமெரிக்க அரசாங்கம் பல பில்லியன் டாலர் பெறுமதியான ராணுவ உதவிகளை வழங்க திட்டமிட்டிருந்தது. எனினும் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் இந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. இந்த நிலையில் ராணுவ உதவிகளை வழங்குவது குறித்து விரைவில் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. அமெரிக்க காங்கிரஸ் சபையில் இஸ்ரேல் மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு ராணுவ உதவிகளை வழங்குவது குறித்து யோசனை முன்வைக்கப்பட்டு விவாதம் நடத்தப்பட உள்ளது. இந்த விவாதத்தின் இறுதியில் நடைபெறவுள்ள வாக்கெடுப்பில் நிதியுதவி வழங்குவதற்கு ஆதரவான தீர்மானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த வாரம் ஈரான் முன்னெடுத்த எதிர்பாராத தாக்குதலில் இஸ்ரேலில் ஏற்பட்ட சேதம் தொடர்பில் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளது. தொடர்புடைய படங்களை ஆய்வு செய்ததில் பெரிதாக பாதிப்பில்லை என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீது 300 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஈரான் ஏவியிருந்தது. இதில் தெற்கு இஸ்ரேலின் விமானத்தளம் ஒன்று லேசான பாதிப்பை எதிர்கொண்டதாக கூறுகின்றனர். சம்பவத்தின் போது பெரும்பாலான ட்ரோன்களை இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் சுட்டு வீழ்த்தியுள்ளதுடன் போர் விமானங்களும் பங்களித்துள்ளன. இதில் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் யோர்தான் போர் விமானங்கள் துரிதமாக செயல்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே இஸ்ரேலும் பதிலுக்கு ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்தது. ஈரான் தரப்பு அதை பொம்மை விளையாட்டு என கிண்டல் செய்துள்ளது. இன்னொரு தாக்குதலுக்கு ஈரான் தயாரில்லை என அறிவித்திருந்தாலும் இருதரப்பும் தயார் நிலையில் இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. ஈரானுக்கான பதிலடிக்கு அமெரிக்கா ஆதரவளிக்க மறுத்துள்ளதால் இஸ்ரேல் முழுவீச்சிலான நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் பதிலடிக்கு முயன்றால் 10 மடங்கு உக்கிரமான தாக்குதலை முன்னெடுப்போம் என்று ஈரானும் மிரட்டல் விடுத்துள்ளது. மேலும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலுக்கு இடையே ஈராக்கில் உள்ள இராணுவ தளத்தின் மீது நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. AFPயின் படி இந்த தாக்குதலில் ஒருவர் இறந்துள்ளார், 8 பேர் காயமடைந்தனர். ஈரான் ஆதரவு பெற்ற மக்கள் அணிதிரட்டல் படையின் தலைமையகம் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதலை நடத்தியது யார் என்பது குறித்த தகவல்கள் கிடைக்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்க ராணுவ வீரர்கள் மீது PMF அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் அவரது குற்றச்சாட்டை அமெரிக்க ராணுவம் நிராகரித்தது. இந்த தகவலை அமெரிக்காவின் சென்ட்ரல் கமாண்ட் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. இது தவிர இந்த தாக்குதலில் இஸ்ரேலும் தனது பங்கை மறுத்துள்ளது. PMF படையானது 2014 ISIS எதிர்த்து போராட உருவாக்கப்பட்டது. இது ஷியா ஆயுத குழுக்களின் அமைப்பாகும். அது இப்போது ஈராக்கின் பாதுகாப்பு படைகளின் ஒரு பகுதியாக உள்ளது. இந்த வான்வழி தாக்குதல் ஒரு கிடங்கு மீது நடத்தப்பட்டது. இதன்போது PMF உபகரணங்கள், ஆயுதங்கள் மற்றும் இராணுவ வாகனங்கள் குறிவைக்கப்பட்டன. இந்நிலையில் இந்த தாக்குதல் குறித்து ஈராக் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரானுடனான மோதலுக்கு மத்தியிலும் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் மேற்கு கரையில் உள்ள அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய தாக்குதலில் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். போர் தற்போது வரை முடிவுக்கு வரவில்லை. போர் காரணமாக காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் வரவில்லை. இதனால் உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ளனர். தொற்று நோய் பாதிப்புகளும் தீவிரமடைந்துள்ளன. இதற்கிடையில் போர் நிறுத்தம் கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பலஸ்தீன ஆதரவு நாடுகள் கொண்டு வரும் தீர்மானங்களை அமெரிக்காவும் பிரிட்டனும் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்து வருகிறது. எனவே இந்த போர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் நேற்று திடீரென மேற்கு கரையில் தனது தாக்குதலை இஸ்ரேல் பாதுகாப்பு படை தீவிரப்படுத்தியது. மேற்கு கரையில் உள்ள அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 14 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்கள் அனைவரும் பொதுமக்கள் என பலஸ்தீன அரசு கூறியுள்ளது. ஆனால் உயிரிழந்தவர்களில் 10 பேர் பயங்கரவாதிகள் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது மட்டுமின்றி படுகாயமடைந்தவர்களுக்கு உதவி செய்யும் சுகாதார ஊழியர்களையும் இஸ்ரேல் ராணுவத்தினர் கொலை செய்வதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன.
முன்னதாக பலஸ்தீனத்தின் நிலை குறித்து யுனிசெஃப் வெளியிட்டுள்ள தகவல் மிகுந்த கவனம் பெற்றிருந்தது. அதாவது ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் பலஸ்தீனத்தில் ஒரு குழந்தை கொல்லப்படுகிறது அல்லது படுகாயமடைகிறது என்று யுனிசெஃப் கூறியிருந்தது. உலக நாடுகளில் பெரும்பாலானவை இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கியுள்ள நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியை அறிவித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.